தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று 336ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். உன்னீர் அமுதம் உருமூரலைத் திறந்து எண்ணீர் குரவன் இணையடித் தாமரை நன்னீர் சமாதி நாடி நீரா நலங்க கண்ணாரொடே சென்று கால்வழி காணுமே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், குருவின் ஈடு இணையில்லாத தாமரை மலர் போன்ற திருவடிகளை எப்போதும் தியானத்தில் எண்ணி குண்டலினியை எழுப்பி மூச்சுக்காற்றின் மூலம் 6 ஆதார சக்கரங்களுக்கும் எடுத்து சென்று 7வது சக்கரமான சகசிரதளத்தில் வீற்றிருக்கும் இறைவனோடு சேர்த்து பேரின்பத்தை தரும் அமிர்தம் ஊறும் இடத்தை திறந்து அதிலிருந்து கிடைக்கும் அமிர்தத்தை பருகி சமாதி நிலையை அடைந்து பேரானந்த நிலையில் இருக்கலாம் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.